இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, கூடார பண்டிகையை ஆசரிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கூடார பண்டிகையை ஏன் ஆசரிக்க வேண்டுமே என்றால், கர்த்தராகிய தேவன் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை வெளியே அழைத்து வந்து சமாதான தாபரங்களிலே தங்க வைத்திருக்கிறார். நாடோடியாய் வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை ஓரிடத்தில் தங்கி தாபரிக்கும்படியாய் ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். நம்மை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, அந்தகார வல்லமையின் அடிமைத்தனத்திலிருந்து ரட்சித்து அபிஷேகித்து நம்மை வெளியே அழைத்து வந்திருக்கிறார். ஆகையால் நான் ஆண்டவருக்கு கூடார பண்டிகையை கொண்டாடும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். கூடார பண்டிகைக்கு சென்று நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், உன் கைக்கு நேர்ந்த மனப்பூர்வமான காணிக்கையை கொண்டு போ என்று சொல்லுகிறார். உன் கைக்கு எது நேருகிறதோ அதை மனப்பூர்வமாய் கர்த்தருக்கென்று கொடு. உனக்குண்டான எல்லா வரத்திலும் என்று வேதம் சொல்லுகிறது. உன் கைகளின் எல்லா பிரயாசங்களிலும், நிலத்தின் வரத்திலும், அறுவடைகள், கனிகள், காய்கள் என்று சொல்லி அவைகள் எல்லாவற்றிலும், ஆடு மாடுகளில் முதலானவைகளையும், உன் அன்றாட அல்லது வார சம்பளத்தில் உனக்கு ஏதுவான காணிக்கையையும், உன் மாத சம்பளத்தில் உன் கைகளின் பிரயாசத்தில் உன் கைக்கு நேரிடுகிறதோ இதையும், உன் வியாபாரத்தின் மூலமாக உனக்கு கிடைத்த லாபங்களில் கர்த்தருக்கென்று ஒரு காணிக்கையையும், அது மாத்திரமல்ல உன் தொழில் துறவில் உள்ள வருமானத்தையும் நீ கர்த்தருக்கு கொண்டு வா என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இவையெல்லாம் நேர்மையாக கர்த்தருடைய பார்வையிலே காணப்பட்டவைகளாக இருக்க வேண்டும். நான் கர்த்தருக்கென்று கொடுப்பது மிகவும் பெர்ஃபெக்டாக இருக்க வேண்டும். என்னால் இயன்ற மட்டும் மனப்பூர்வமாய் கொடுக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கூடார பண்டிகைக்கு நாம் கையிட்டு செய்கிற எல்லா வேலைப்பாடுகளிலும் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்திலிருந்து கர்த்தருக்கென்று ஒரு காணிக்கை கொடுக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அப்படி கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் மென்மேலும் உன்னை ஆசீர்வதிக்கிறார், நீ மென்மேலும் பலப்படுவாய். யாரெல்லாம் கர்த்தருக்கென்று உற்சாகமாய் மனப்பூர்வமாய் கொடுக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் சகலவித ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கென்று பண்டிகை நாட்களிலே நாம் எவ்விதமான காணிக்கையை கொண்டு செல்லுகிறோம்? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். எல்லாவற்றை பார்க்கிலும் நம்மையே கர்த்தருக்கென்று கொடுத்து விடுகின்ற ஒரு அனுபவம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்மையே கர்த்தருக்கென்று சமர்ப்பணம் செய்து விடுவது, நம்மையே கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து விடுகின்ற அந்த பெரிய காரியத்தை கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். பண்டிகை நல்லதுதான், கர்த்தருக்கென்று கொண்டு போகிற காணிக்கையும் நல்லதுதான், கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் இவை எல்லாவற்றிலையும் நம்மையே, நம்முடைய குடும்பத்தையே, நம்முடைய பிள்ளைகளையே கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து விடுகின்ற, கொடுத்து விடுகின்ற அந்த தன்மையோடு கூட நாம் பண்டிகையை ஆசரிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். நீ மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் காணப்படுவாய். கர்த்தர் உன் கைகளின் பிரயாசத்தை இன்னும் பல மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.